மீனராசி அன்பர்களுக்கு இந்த ராகு கேது பயிற்சிகள் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிக்கு, அதாவது மீனராசி அன்பர்களுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் ராசிக்கு, அதாவது ராசியிலேயே இப்போ வந்து யார் இருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான் இருக்காங்க. இந்த ராகு இருக்கார் இல்லையா, உங்கள் ராசியிலேயே சஞ்சரித்து கொண்டு இருக்கிறதுனால ரொம்ப மனவேதனைகள், மன குழப்பங்களுக்கு ஆளாகக்கூடிய ஒரு காலகட்டமாக இது வரைக்கும் இருந்திருப்பீங்க. இந்த ஒன்றரை வருஷமா இருந்திருப்பீங்க. நிச்சயமாக என்ன பண்றது ஏது பண்றது ஒரு தெளிவான முடிவு எடுக்க முடியாத சூழல்லாம் மீன ராசிக்காரர்களுக்கு வந்து போயிருக்கும். ஆனால் அது இனி தொடராது. நிறைய மீனராசிக்காரர்கள் கணவன் மனைவி இடம் வந்து ரொம்ப பிரச்சனைகளை ஏற்பட எல்லாம் சந்திச்சிருப்பீங்க. ஒரு சுமூகமான உறவு இல்லாமல் இருந்திருப்பீங்க. நிறைய அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஈகோ என்று சொல்வார்கள் அல்லவா, அந்த ஈகோவை பிடிச்சிட்டு நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க மீனராசிக்காரங்களுக்கு. ஸோ அந்த ஈகோவை வந்து தளர்த்து எரியக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த ராகு உங்களுக்கு வழிவிட போகிறது. அதாவது உங்கள் ஜென்மத்தில் இருந்து இடம்பெயர்ந்து பன்னிரெண்டாவது ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடத்திற்கு செல்கின்றார். அதாவது கும்பராசிக்கு செல்கின்றார் மீனராசி அன்பர்களுக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த கேது பகவான் இருக்கார் இல்லையா, அவரும் எங்கிருந்து எங்கே செல்கிறார் அப்படின்னா இது வரைக்கும் களத்திர ஸ்தானத்தில் இருந்து தொல்லை கொடுத்து கொண்டிருந்த அந்த கேது பகவானும் ஆறாவது இடம் என்று சொல்லக்கூடிய உபஜய ஸ்தானத்திற்கு செல்கின்றார். இதனால் என்ன மாதிரியான விஷயங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிலுவையில் உள்ள வழக்குகள் அனைத்துமே சாதகமாக அமையும். பல விதங்களிலும் நன்மைகள் ஏற்படும். பார்ட்னரால பிரச்சனைகள், அதாவது கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு பிரச்சனைகள், இப்படி எவ்வளவோ விஷயங்கள் உங்களுக்கு இருந்திருக்கும். அவையெல்லாம் விலகக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த மீனராசி அன்பர்களுக்கு இந்த ராகு கேது பயிற்சி ஒரு பொற்காலமாக உங்களுக்கு அமையும். ஏழரை சனி இருந்தாலும் இந்த ராகு கேது வந்து உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு மழை சொல்லுவாங்களே, வறண்ட பாலைவனத்தில் அப்படியே நீர் மழை வந்தால் எப்படி இருக்கும், அது மாதிரி ஒரு குளிர்ச்சி அடையக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. இந்த பதினெட்டு மாதத்தை அழகாக பயன்படுத்திக்கிங்க. நீங்கள் செய்ய வேண்டிய விஷயத்தை அனைத்துமே இந்த காலகட்டத்தில் செய்யுங்க, நல்லதே நடக்கும். பிரிந்திருந்த தம்பதியினர் ஒன்று சேருவதற்கு அற்புதமான ஒரு காலகட்டம், பயன்படுத்திக்கிங்க. அதே மாதிரி யாராக இருந்தாலும் இந்த ஈகோ என்ற ஒரு வார்த்தையை நீங்கள் வந்து கொஞ்சம் தகர்த்தி விட்டு நம்ம என்ன தப்பு செஞ்சோம், ஏன்னா மற்றவங்களையே தான் நம்ம தப்பு செஞ்சேன் தப்பு செஞ்சேன்னு சொல்கிறோம். ஸோ நம்மக்கிட்ட என்ன குறை இருக்கிறது கொஞ்சம் இறங்கி பார்க்கும் பொழுது நிச்சயமாக தெரியும். அதை நீங்கள் தெரிந்து கொள்ளு திருத்தி கொ திருத்திக் கொள்வது நல்லது. அதை உணர்ந்த மற்றவரிடம் போயிட்டு உங்களோட பார்ட்னர்கிட்ட மன்னிப்பு கேட்பதும் தவறில்லை. ஈகோ இருந்தாலே வாழ்க்கை இருக்காது. என்ன காரணம், ராகு கேது பயிற்சி உங்களுக்கு நல்ல ஒரு விஷயத்தை செய்ய போகிறது. திருமண வாழ்க்கையில் ஒரு ஒற்றுமையும், திருமணம் ஆகாத அன்பர்களுக்கு நல்ல ஒரு வாழ்க்கையும், ப்ளஸ் மறுமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கும் நல்ல ஒரு வாழ்க்கையும் அமையக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது.
உங்களுடைய அதாவது தனஸ்தானத்தில் அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான். இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் நீச்சமாக இருக்காரு. இருந்தாலும் இந்த ராகுவோட கேதுவோட இந்த பயிற்சிகள் உங்களுக்கு பல விதங்களிலும் நன்மை தருவதால் புதிய ப்ராஜெக்ட்லாம் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. குறிப்பாக கலைத்துறையினருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பல விதங்களிலும் ஏற்றங்களை பெறக்கூடிய ஒரு நிலை உண்டு. நீங்கள் வந்து படம் இயக்குநராக இருக்கலாம், அல்லது நடிகராக இருக்கலாம், அல்லது படத்தை வந்து பின் இயக்கக்கூடிய கேமராமேன், இது மாதிரி லைனில் இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம்னே சொல்லலாம். ஸோ மீனராசிக்கு ஒரு நல்ல உயர்வு உண்டு. ஒரு சில ப்ரொடியூசராக கூட இருந்திருக்கலாம், அவங்களுக்கு கூட நல்ல ஒரு லாபத்தை அள்ளித்தரக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. ஏன்னா ராகு என்பது பெரிய பெரிய அளவு ஹியூஜ் மணி என்று சொல்லக்கூடிய விஷயங்கள், கோடிக்கணக்கில் லாபத்தை பார்க்கக்கூடிய ஒரு கிரகம். ஸோ அதனால் நிச்சயமாக உங்களுக்கு அதிகமான லாபத்தை தரக்கூடிய நிலை இருக்கிறதுங்க. சரிங்க. அதே மாதிரி வந்து நான் குறிப்பாக என்ன நெகட்டிவ் வந்து பார்த்திங்கன்னா கணவன் மனைவி பிரச்சனைகள் மட்டும்தான் இருக்குது. அதுவும் வந்து உங்களுக்கு இந்த ராகு கேது விலகிறதுனால நல்லதே நடக்க போகுது. உங்களுடைய தொழில் ச நல்ல ஒரு அபிவிருத்தி அடுத்த நிலை என்று சொல்லக்கூடிய இடத்திற்கு செல்லக்கூடிய நிலையும் உண்டு. ஒரு சில ப்ரொமோஷன்ஸ், இடமாற்றங்கள் இவ்வாறான விஷயங்களும் ஏற்பட போகிறது. குறிப்பாக ஐடி லைன் என்று சொல்லுவாங்க இல்லையா, அந்த லைனில் இருக்கக்கூடிய மீனராசி அன்பர்களுக்கும் மீடியா லைனில் இருக்கக்கூடிய மீ மீனராசி அன்பர்களுக்கெல்லாம் ஒரு அற்புதமான ஒரு காலகட்டமாக இருக்குது. நீங்கள் கொஞ்சம் விட்டு கொடுத்தால் யாரும் கெட்டு போக வதில்லை. இந்த ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்குங்க. ரொம்ப ஈகோ பார்க்காதீங்க, ரொம்ப சுய கௌரவத்தை பார்க்காதீங்க. சில விஷயங்களுக்கு நம்ம இறங்கி போவது தப்பில்லை. ஏன்னா இதனால் உங்களுக்கு பல வாய்ப்புகளை இழந்திருப்பீர்கள். அதனால் சொல்கிறேன். சரிங்க, நீங்கள் என்ன செய்யலாம் இந்த பரிகாரமாக அப்படின்னு பார்க்குறச்ச நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு அதாவது சனிக்கிழமை அன்று எல் தீபம் ஏற்றுவது மிக நன்று. காரணம், உங்களுக்கு ஜென்ம சனி இப்போ நடந்துட்டுருக்கு. ராகு கேதுக்கள் உங்களுக்கு நல்ல அற்புதமான காலகட்டத்தை கொடுக்கறதுனால ராகு பகவானுக்கு உண்டான ஸ்லோகத்தை படித்தீர்கள் என்றால் பல விதங்களிலும் உங்களுக்கு மேன்மை உண்டு. சாலுவேஷாய வித்மஹே பக்ஷி ராஜாய தீமஹி தன்னோ சர்பகா பிரச்சோதயாத். இந்த மந்திரத்தை நீங்கள் அதாவது ஒரு முறைக்கு ஒரு ஒன்பது முறை தினமும் படித்து வந்தால் ராகு கேதுக்களால் வரக்கூடிய தோஷங்களும் நீங்கும். ஏன்னா உங்களுடைய சுய ஜாதகத்தில் ராகு கேதுக்களுடைய தோஷங்கள் இருக்கலாம். ஸோ அதனால் அந்த பிரச்சனைகள் ஏற்பதற்கு ஏற்படுவதற்கும் இந்த கோச்சாரத்திற்கும் கொஞ்சம் கொஞ்சம் அவங்களுக்கு ஒத்து போகாமலும் போகலாம். அதனால் உங்களுடைய சுய ஜாதகத்தில் நாகதோஷம் உள்ளவர்களுக்கு இந்த மந்திரத்தை நீங்கள் படித்து வந்தால் அதனால் வரக்கூடிய பிரச்சனைகளும் இருந்தும் நீங்கள் விடுபட முடியும். வாழ்த்துக்கள்.